வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மலைக்கோட்டை விநாயகர் நம்ம வந்து பார்க்க முடியும். அதே ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் வந்து நமக்கு தெரியும். பஸ் மட்டும் முன்னாடி போகிற ரெண்டு பஸ்ஸையும் வந்து சைடு வாங்குறதுக்காக அவ்வளோ ட்ரை பண்ணுறாரு. பட் வந்து முன்னாடி போகிற அந்த ரெண்டு பஸ்ஸுமே வந்து ஸ்லோ வந்து பாராட்டே ஆகணும். ஏன்னா இந்த இடத்துல coimbatore போகிற ஹைவேஸ் பாதி வழியில் இருந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பார்த்தாலே ரொம்பவும் திகிலாக வேற இருக்குது. ஈவில் டெட் மூவியில் வர மாதிரியே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நைட்டில் நம்மளை சந்திக்க இவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்கோம். அந்த ஒரு கேப்பில் ஒரு புறா உட்காந்துருக்கோம், தெரியுதான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஐயோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி எங்கே ட்ரிப் போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா coimbatore இருக்கக்கூடிய isha மையத்துக்கு தான் போயிட்டுருக்கேன். காரில் தான் போயிட்டுருக்கேன். நான் தான் ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் இருந்து 356 கிலோமீட்ரு coimbatore. அதனால் வீடியோவை ஃபுல்லாகவே நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். கண்டினியூஸாக பாருங்கள். coimbatore வர பைபாஸ் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். காரில் நான் ஓட்டிகிட்டு வரதுனால முன்னாடி உட்காந்து வீடியோ எடுக்க முடியல. பட் என்னோடய சித்தப்பாக்கு கார் மாற்றி கொடுத்ததுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்க ஆரம்பிப்பேன். ஒரு சின்ன இன்டர்வலுக்காக இந்த இடத்துல காரை நிப்பாட்டி இருந்திருக்கோம். இன்டர்வல் முடிஞ்சிருச்சு. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸ்ட்ரைட்டாக தான் போனோம். இப்போ டைம் வந்து 11:35 ஆகுது. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஹைவேஸில் தான் இருக்கேன். ஒரு டீ பிரேக் எடுக்கிறதுக்காக கார் நிப்பாட்டி இருந்தோம். டீ வந்து சுமார் தான். அதே மாதிரி அந்த இடமும் ரொம்பவும் வந்து ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி மேம்பாலத்தில் நான் ஏறிக்கிட்டு இருக்கேன். ஏறிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மலைக்கோட்டை விநாயகர் நம்ம வந்து பார்க்க முடியும். அதே ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் வந்து நமக்கு தெரியும். ஸோ சேம் டைமில் ரெண்டுத்தையுமே வந்து தரிசித்த அந்த ஒரு தருணம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பகலில் ஒரு வாட்டி நம்ம ஸ்ரீரங்கத்தையும் திருச்சி மலைக்கோட்டையும் நாம் வந்து டைரக்ட் விசிட் போகலாம். அதே மாதிரி நாங்கள் வீட்டில் எப்போ கிளம்பணும்னு பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிக்கு கிளம்புனோம். அங்கே எப்போ போகணும்னு பார்த்தீங்கன்னா விடிய காலைல 5:30 மணிக்கெலாம் நாங்கள் isha மையத்துக்கு போயிட்டோம்.
இருங்க பார்ப்போம். இப்போ திருச்சி ஹைவேஸில் டீ சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் காரை நான் வந்து மாற்றி விட்டேன். இப்போ வந்து என்னோடய சித்தப்பா தான் கார் ஓட்டிகிட்டு இருக்கார். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடச்சிச்சு. அதேமாதிரி அந்த பிரிட்ஜை தாண்டி நாங்கள் கீழே வந்ததுக்கப்புறம் coimbatore போகிறதுக்கான பாதை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சுத்தமாக குழப்பமாயிருச்சு. அப்படி போய் பார்த்துட்டே போயிட்டு இருக்கப்போ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாயெல்லாம் நிறைய வந்து குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த சவுண்டு தான் இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க. பகலில் என்னமோ சரியாக தெரியல, ஆனால் நைட்டில் நம்ம tamil nadu பஸ்ஸை பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா மஞ்சள் மஞ்சள் சூப்பராக இருக்குது பாருங்க. அதே மாதிரி இப்போ எனக்கு முன்னாடி போகிற கும்பகோணம் டு திருப்பூர் பஸ் ஒன்று போகுது பாருங்கள். அது உண்மையிலேயே செம வேகத்தில் போகுது. தொடர்ச்சியாக 3 பஸ்ஸு முன்னாடி போகுது. அதில் கடைசியாக போகிற அந்த பஸ்ஸு மட்டும் முன்னாடி போகிற 2 பஸ்ஸையும் வந்து சைடு வாங்குறதுக்காக அவ்வளோ ட்ரை பண்ணுறாரு. பட் வந்து முன்னாடி போகிற அந்த 2 பஸ்ஸுமே வந்து ஸ்லோவாக தான் போகுது. இருந்தாலும் அவங்க வந்து சைடு கொடுக்கவே மாட்றாங்க. இந்த ஒரு சேசிங் சீனை பார்க்குறப்போ எனக்கு கில்லி படம் தான் ஞாபகம் வருது. எனக்கு என்னமோ முன்னாடி போகிற பஸ்ஸில் ஏதோ ஒரு நடிகையை வந்து அவங்க கடத்திட்டு போகிற மாதிரி, இவர் வந்து அவளை காப்பாற்ற போகிற மாதிரி வேகமாக போயிட்டுருக்காங்க. கடைசியாக ஒரு வழியாக எல்லா பஸ்ஸையும் சைடு போட்டு அந்த பஸ்ஸையும் நாங்கள் சைடு போட்டு வந்துட்டோம். பட் இதில் பெருமைலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவ்வளோ வேகம் வந்து தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ ஹைவேஸ்லலாம் ஹைவேஸ்னு ரோடுக்கு தான் பேர் இருக்கே தவிர நாம் ஹை வேகத்தில் போகணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா coimbatore 146 கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஆனால் coimbatore இல் இருந்த isha maiyam கிட்டத்தட்ட 30-40 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப் காட்டுச்சு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ நீங்கள் isha மையத்துக்கு வரணும் அப்படின்னா அதுக்கான ரூட் நான் என்னன்னு சொல்லிடுறேன். இது வந்து நான் வீடியோ எண்டிங்லேயும் சொல்கிறேன், இப்போ வேணால் சொல்லிடுறேன். நீங்கள் உங்கள் ஊரில் இருந்து coimbatore ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லையோ நீங்கள் வந்துடலாம். கரெக்டாக அங்கே காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருங்க. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து coimbatore க்கும் சரி வெள்ளையங்கிரி மலைக்கும் சரி பஸ் வந்து ரெடியாக இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒன்ஸ் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து பஸ் வந்து கண்டிப்பாக isha மையத்துக்கும் வெள்ளையங்கிரிக்கும் வந்து இருக்கும். அதில் ரெட் கலரில் போகிற பஸ் வந்து isha maiyam வாசல் வரைக்குமே வந்துட்டு போகும், வெள்ளையங்கிரி மலைக்கு போகாது. ஆனால் வெள்ளையங்கிரி மலை வாசல் வரைக்கும் போகும், பட் வந்து கோவில்கிட்ட போகாது. பட் வந்து க்ரீன் கலரில் போகக்கூடிய பஸ்ஸு வந்து கோவில் அடிவாரத்துலேயே போய் நிப்பாட்டிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து எந்த பஸ்ஸில் போகணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிங்க. இப்போ நான் நிற்கிற இந்த இடத்துல இருந்து coimbatore 127 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. சிவராத்திரிக்கு 4 நாளுக்கு முன்னாடி எடுக்கிற வீடியோ. அவங்க நிலாவை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்ட்டு. ஓகே, இப்போ ஸ்ட்ரைட்டாக தான் போகணும், ரொம்ப இருட்டாக இருக்குங்க. அப்புறம் இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக வந்து பாராட்டே ஆகணும். ஏன்னா இந்த இடத்துல coimbatore போகிற ஹைவேஸ் பாதி வழியில் இருந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் கூகுள் மேப்லேயே வந்து காட்டுச்சு, ஒரு ரெட் கலர் பார் மாதிரி காமிச்சிச்சு. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ரோடு வந்து சரியாகவே இல்லை, ரொம்பவும் பள்ளமாக இருந்துச்சு. எங்களுக்கு முன்னாடி போகிற கார் சடன் பிரேக் அடிச்சிட்டாங்க. பட் நாங்கள் எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணி கார் ஓட்டிட்டு போயிட்டோம்.
ஒரு கொஞ்ச தூரம் தான் வந்து ரோடு சூப்பராக இருக்குது. இடையில ஒரு 100 மீட்டர் கிட்ட வந்து ரோடு ரொம்பவும் மோசமாக தான் இருக்குது. அந்த இடத்தையும் வந்து சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஹைவேஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெளிச்சமும் அவ்வளோ சூப்பராக வந்து அந்த ரோட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. நாங்கள் போனது நைட் டைம் அப்படிங்கிறதுனால isha மையத்துக்கு எங்களால் அவ்வளோ சுலபமாக போகவே முடியல. கிட்டத்தட்ட 4 மணிக்கு நாங்கள் coimbatore ரீச் பண்ணிட்டோம். அப்படி இருந்தும் எங்களால் isha மையத்துக்கான பாதையை வந்து கண்டுபிடிக்க முடியல. உக்கடம் பாலக்காடுன்னு சொல்லிட்டு 2 ரோடு பிரிஞ்சிச்சு. எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சுத்தமாக ரொம்ப குழப்பமாயிருச்சு. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு திசையில் சொல்கிறாங்க. இந்த திசையில் போனீங்கன்னா நீங்கள் போயிடலாம், ரொம்ப 10 கிலோமீட்டர் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போனால் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் இப்படி வந்தீங்க, நீங்கள் பின்பக்கமாக போயிருந்துருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பாதையை சொல்கிறாங்க. சரின்ட்டு கூகுள் மேப்பை காமிச்சா அது ஒரு பக்கம் காட்டுது. பட் எப்படியோ அங்கேயும் இங்கேயும் சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கெல்லாம் நான் வந்து isha மையத்தை ரீச் பண்ணிட்டேன். இப்போ ஒரு வழியாக isha maiyam கிட்ட நாங்கள் போயிட்டோம். இங்கே வந்து ஒரு பெரிய சர்ப்பத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நான் இப்போ தான் முதல் முறையாகவே பார்க்குறேன். இப்போ நாங்கள் போகிற இந்த பாதை ரொம்பவும் மோசமாக இருந்துச்சு, குண்டும் குழியுமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட சிவராத்திரிக்கு 4 நாளுக்கு முன்னாடி நாங்கள் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தையே பார்த்தாலே ரொம்பவும் திகிலாக வேற இருக்குது. ஈவில் டெட் மூவியில் வர மாதிரியே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நைட்டில் ஒரு பயத்தை அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற விதமாக தான் இந்த ஒரு இடம் வந்து அமைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது போகிறதுக்கு.
அடட, வைப்பர் திடீர்னு நின்னு போயிடுச்சே, பாதையே தெரியல, காரை எப்படி ஓட்டுறது?
பாதை எனக்கு நல்லா தெரியுது, போங்க, நான் வழி சொல்றேன்.
இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இப்போ இந்த ரெட் கலரில் போகிற பஸ்ஸு தான் வந்து டேரெக்டாக isha மையத்துக்கு போகுது. பக்கத்தில் நிற்கக்கூடிய பஸ் isha மையத்துக்கு போயிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அந்த இப்போ முன்னாடி போகிற பஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பஸ்ஸில் நீங்கள் வந்து இப்போ இந்த பஸ் நிற்கிற இடத்துல இதே இடத்துல நீங்கள் வந்து நின்றுட்டீங்க அப்படின்னா, இறங்கிட்டீங்க அப்படின்னா ரைட் சைடில் நம்ம போனோம்னா வெள்ளியங்கிரி மலைக்கு போகலாம். பட் அந்த க்ரீன் கலர் பஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது டேரெக்டாக வெள்ளியங்கிரி மலைக்கு போவோம். அந்த கோவிலுக்கு அடிவாரத்து வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்துடும். ஒரு வழியாக isha மையத்துடைய வாசலுக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா coimbatore 28 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க, வெள்ளையங்கிரி 3 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க, பாலக்காடு பைபாஸ் 18 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. இப்போ isha மையத்துக்குள்ளே போகிறதுக்கு கார் வந்து பாதி தூரம் அலோடு உண்டு. அதனால் நாங்கள் இப்போ கார்லேயே தான் உள்ளே போகிறோம். பைக்கும் அலோடு உண்டு. நம்ம பைக்கில் போனால் கூட பாதி தூரம் உள்ளே போகலாம் போல். இப்போ எனக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்க்கலாம், நிறைய பசங்க வந்து நடந்து போகிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அவங்க எல்லாருமே வந்து பஸ்ஸில் வந்துருப்பாங்க. பஸ் வந்து வாசல்லையே இறக்கி விட்டு போயிடுவாங்க. பஸ் வந்து உள்ளே வராது. இங்கேருந்து நம்ம நடந்து தான் போகணும் பஸ்ஸில் வந்தோம் அப்படின்னா. இது நம்ம பைக்கில் காரில் வந்தோம் அப்படின்னா நம்ம உள்ளே போகலாம். பட் உள்ளே போகிறதுக்கும் அங்கே தனியாக வந்து டிக்கெட் கேட்குறாங்க. 30 ரூபா வந்து காருக்கு வந்து வாங்கிக்கிட்டாங்க. பட் 30 ரூபா ஒன் டைம் கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு வந்துட்டு போகலாம். நாங்கள் வந்து 2 வாட்டி உள்ளே வந்துட்டு வந்துட்டு போனோம் கார்லேயே. பைக்குக்கு எந்த மாதிரியான கட்டணம் வந்து அவங்க விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பைக்குக்கு ஃப்ரீன்னு தான் நினைக்கிறேன்.
மணி 6:19 ஆகுது. பார்க்க வேண்டிய இடம்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து போர்டெலாம் போட்டிருக்காங்க. இங்கே மேலே காக்காலாம் கத்திக்கிட்டு இருக்கு. அதுதான் வெள்ளையங்கிரி மலைன்னு நினைக்கிறேன். ஒரே பனியாக இருக்குது, சுத்தமாக தெரில. Adiyogi isha சிலை இங்கே முன்னாடி தான் இருக்குது. கிட்ட போயிட்டு காட்டுறான். சிவராத்திரிக்கான ஏற்பாடுகள்லாம் அங்கே போயிட்டு இருக்கு. இன்னும் 4 நாள் தான் இருக்குது சிவராத்திரிக்கு. இன்றைக்கி டேட் என்னென்னா 21, 22 இன்றைக்கி. அதாவது நேற்று நைட்டு கிளம்பணும். பொழுது விடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல ட்ரோன்கள்லாம் வந்து பறக்க விடக்கூடாதுன்னு சொல்லி போகிறது ஒரு எச்சரிக்கை பலகை போட்டிருக்காங்க. நான் வந்து இதை வந்து பகல்லையும் வந்து காட்டுறேன். இப்போ வந்து ரொம்ப இப்போ மணி 6:30 தான் ஆகுது அப்படிங்கிறதுனால ரொம்பவும் வந்து டார்க்காக தெரியுது. உண்மையை சொல்லணும்னா இங்கே ரொம்பவும் குளிருது. இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் நிற்கிறதுக்காக ஸ்டேடியம்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நடிகைகள்லாம் எங்கே நின்று டான்ஸ் ஆடுவாங்கன்னு தெரியல. கிட்ட போய் பார்ப்போம். இங்கேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும் போலே, ரொம்ப தூரமாக இருக்குது. இந்த இடத்துல குடிநீர்லாம் வந்து அமைச்சிருக்காங்க சிவராத்திரி முன்னிட்டு. கிட்டத்தட்ட கிட்ட நெருங்கிட்டான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா Adiyogi சிவபெருமானை சந்திக்க இவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்கோம். சரி, கிட்ட போய் பார்க்கலாம். நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. எனக்கு என்னமோ இந்த பறவைகள்லாம் மேலே பறக்கிறது வைப்ரேஷன் ஆகிட்டே இருக்குது. பாருங்க எவ்வளோ பறக்குது பாருங்க, சும்மாவே பறக்கும் போல. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளையங்கிரி மலை இங்கே இருக்குது. இந்த மலை மேலே வந்து நான் கண்டிப்பாக ஏறுவேன், பார்ப்போம் முடியுதா இல்லையான்னு. இங்கே உண்மையிலேயே ஓகே ஒரு நிமிஷம். இங்கே உண்மையிலேயே தமிழை விட பிற மொழிகள் பேசுகிறவங்க தான் நிறைய பேர் நான் இப்போ பார்க்குறேன். பார்ப்போம். இந்த இடமே ஃபுல்லாகவே விவசாய நிலமா. அந்த பக்கம் இருக்கு பாருங்க, மரங்கள்லாம் இருக்குது, தென்னை மரங்கள் ஃபுல்லாக. அப்படின்னா இந்த இடத்துலையும் தென்னை மரங்கள்லாம் இருந்திருக்கணும். இந்த தென்னை மரங்கள் இருக்கிற இடத்து மேலே தான் இப்போ இந்த ஸ்டேடியத்தை வந்து அமைச்சிருக்காங்க. உண்மையிலே எவ்வளோ பறவைகள் பறக்குதுன்னு பாருங்க மேலே. எப்போவுமே இப்படி தான் பறக்கும் போல. ஒரு வழியா நான் கிட்ட வந்துட்டேன். இங்கே வந்து சிலை இங்கேருந்து கிட்ட பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு கிட்ட நிற்கலாம். ஸோ ஒரு பாதுகாப்புக்காக வச்சுருக்காங்க. ஏன்னா சிவராத்திரி வரும்போது இல்லையா, எவனாவது எங்கள் மாமா வச்சிருவான்னு சொல்லிட்டு ஒரு பாதுகாப்புக்கு தான் உள்ளே அலோவ் பண்ணலான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கிட்ட போகலாம், இன்னொரு நாள் வேணால் கிட்ட போகலாம். கிட்டத்தட்ட இந்த சிலை வந்து 102 அடி ஏதோ சொன்னாங்க. 102 அடியா இல்லை 112 நினைக்கிறேன். 112 அடி ஏதோ. அதே மாதிரி அந்த ருத்ராட்சம் இருக்குது பாருங்க, 1,08,000 சம்திங் ஏதோ ஒன்று. அத்தனை ருத்ராட்சத்தை ஒன்றா கோர்வையாக கோர்த்து இந்த ஒரு மாலையை வந்து சிவனுக்கு அணிவிச்சிருக்காங்க. காதில் பாருங்க அந்த குண்டலம் காற்றுல ஆடுமா தெரில, பார்க்கலாம். அதேமாதிரி அந்த பிறையை பாருங்க, சந்திரன். ஓகே, சூப்பராக தான் இருக்குது.
சிவபெருமான் இங்கே வந்து பார்த்தாச்சு. காளஹஸ்தி வீடியோ நம்ம சேனல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சுற்றிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் கச்சேரிக்கெல்லாம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கமும் இருக்குது. எங்கள் ஊரில் கோவில் திருவிழா வரும். அதனால் வந்து நான் இன்றைக்கி இதை பார்த்துட்டு வெள்ளையங்கிரி மலை மேலே ஏற முடிஞ்சுன்னா அதையும் பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். இந்த இடத்துல நிறைய காக்கா இருக்குல்ல, பறந்துச்சுன்னா நான் ஏன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. இந்த இடம் வந்து ஒரு விவசாய நிலம். இந்த இடத்துல காக்கா தான் இருந்திருக்கணும். அதனால தான் அதுக்கு இந்த இடத்த சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. இருக்கலாம், சிவனுடைய மகிமையாகவும் இருக்கலாம், இல்லை எங்கள் இடம்டா இது அப்படின்னு சொல்லி கூட அதுங்க கேட்கலாம். அதனால தான் கத்திக்கிட்டு வருதுங்க. என் கூட வந்தவங்க இன்னும் வரல, அங்கேருந்து வராங்க. பட் இங்கே இருக்கிறவங்க பேசுகிறதே புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி இந்த டிஜிட்டல் டிவிலையும் வந்து எந்தெந்த இடத்தெல்லாம் போய் பார்க்கணுன்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நந்தி, நாகாசயன்னு சொல்லிட்டு, அப்புறம் தியானலிங்கம், லிங்க பைரவி, அது என்ன சூரியகண்டம், சூரியகுண்டம், சந்திரகுண்டம். காலைல 7:30லேருந்து 8 மணி வரைக்கும், நைட்டு வரைக்கும் நினைக்கிறேன். உள்ளார நிறைய பேர் போகிறாங்க. நான் உள்ளே போக ட்ரை பண்ணுறேன், என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட நான் அந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போ சாமியை. இன்னும் உள்ளே அலோடு கிடையாது போல். அந்த இடத்துல யாகம் நடக்குது, அதை எடுக்க வேணான்ட்டாங்க. நானும் அதை எடுக்கல. ஸோ அது அங்கே இருக்கட்டும். அப்படியே சாமியை பார்த்தாச்சு. இப்போ டைம் வந்து 6:30 ஆகுது. இது தெரிய மாட்டேங்குது. ஓகே ஓகே, அந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த இடத்துல சாமிக்கு பின்னாடி ஒருத்தர் போயிட்டார் போல். அதனால் செக்யூரிட்டி வந்து கத்திக்கிட்டே அந்த பக்கம் போயிருக்காரு. ஸோ இந்த குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக தான் இருக்குது. உள்ளே கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நான் தியானம் பண்ணிட்டு இருந்தேன். உள்ள என்னால் எடுக்க முடியல. இங்கே பாருங்கள் சாமியோட உருவத்தை. அந்த ஒரு கேப்பில் ஒரு புறா உட்காந்துருக்கும், தெரியுதான்னு பார்க்கலாம்.
குளிக்க வேணாமா? குளிச்சுட்டு தான் இந்த கோயிலுக்குள்ள போனோம்ல.
அங்கே இருக்குது, பார்த்துருச்சுன்னு நினைக்கிறேன். சிவராத்திரி முடிகிற வரைக்கும் உள்ள அலோடு கிடையாதான். பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்க முடியாதான். அந்த செக்யூரிட்டி கேட்ட அவர் சொன்னார். சரி பரவாயில்ல, இன்னொரு நாள் வந்து எடுத்துக்கலான்ட்டு வந்துட்டான். மேலே வந்து கொக்கி மாதிரி 3 இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மேலே ஏறுறதுக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்துல ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் நம்பர், அப்புறம் உலகிலேயே மிகப்பெரிய மார்பளவு உள்ள சிலையாம். ஜஸ்ட்டு பெருசு இந்த நம்ம சிவனுக்கு அந்தளவுக்கு தான் செஞ்சுருக்காங்க. பட் எவ்வளோ சென்டிமீட்டருங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணலை. அப்புறம் அங்கே உள்ள மாதிரி இங்கேயும் தண்ணிலாம் வந்து குடிக்க வச்சுருக்காங்க. மாட்டு வண்டி சேவையெல்லாம் இங்கே இருக்குது. நடக்க முடியாதவங்க அந்த மாட்டு வண்டியில் கூட வந்துக்கலாம். அதுமாதிரி இந்த இடத்துல ஷெடியூல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தினசரி நீங்கள் தரிசனம்லாம் வந்து பண்ணலாம். அதாவது டைம் கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்குமே. தீர்த்த குண்டம் எப்போ பார்க்கணும் அந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க டைம். இந்த இடத்துல அந்த ஃப்ளவர் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கிட்ட போய் பார்க்கலாம். கீழே கிடக்குல ஆனால் பறித்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பூக்கள்லாம் பறிக்கக்கூடாது. பின்பக்கத்துலேருந்து சிவனை பார்ப்போம். சரி, இப்போ அடுத்து உள்ளார இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக போனோம்னா தியானலிங்கமும் அப்புறம் நந்தியும் இருப்பாங்களே, பார்த்துட்டு வந்துடலாம். பட் வந்து அந்த இடத்துல வீடியோஸ் வந்து அலோடு கிடையாது, அதனால் அங்கே எடுக்க முடியாது. எங்கள் அம்மா அங்கே நடந்து வந்துட்டு இருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். சரி, ஓட வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே சாமியை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே இப்படியே வரப்போ இந்த இடத்துல வந்து டீ ஸ்நாக்ஸ்லாம் விற்கிது. இங்கே நீங்கள் சாப்பிட்டுட்டு இப்படியே போகிற மாதிரி இருக்கும். பார்க்க காலேஜ் மாதிரி தான் இருக்குது. இங்கேருந்து பாருங்கள் வெள்ளையங்கிரி மலை தெரியுது. மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ எப்போவுமே எங்கள் ஊரில் நம்ம பூந்தோட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கெலாம் சூரியன் மேலே வந்துடும். இங்கே வரவே இல்லை. பட் டாப்பில் தான் அங்கே தான் இருக்குது. ஆனால் தெரிய மாட்டேங்குது, பனி மறைச்சிருக்கு. நான் போய் இங்கே டீ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஜூஸ் கடைன்னு ஓப்பன் பண்ணல, டீ கடை தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குது, இரும்புல இருக்குது. நீங்கள் ஒருவேளை Adiyogi isha மட்டும் பார்த்துட்டு தியானலிங்கத்தெலாம் பார்க்காம நீங்கள் ரிட்டர்ன் போகிற அப்படின்னா நீங்கள் இங்கேயே வந்து டிஃபனை முடிச்சுட்டே போகலாம். ஏன்னா இந்த இடத்துலேயே வந்து இட்லி பூரி சப்பாத்திலாம் வந்து விற்கிறாங்க. அதனால் இங்கேயே நீங்கள் வந்து சாப்பிட்டு போயிடலாம். ஸோ டீ சாப்பிட்டு வந்தாச்சு. இந்த இடத்துல டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இப்போ Adiyogi isha இந்த சிலைக்கிட்ட நான் நின்றுட்டுருக்கேன். இப்போ நான் வந்து இந்த சர்ப்ப தெய்வத்தை பார்த்துட்டு அப்படியே சூரிய குண்டம், இது வந்து ஆம்பளைங்க மட்டும். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இந்த தியானலிங்கத்தை பார்த்துட்டு வெளில திரும்பி வரப்ப இங்கே லிங்க பைரவின்ட்டு ஒரு சாமி இருக்காங்களா, இவங்களை பார்த்துட்டு திருமூர்த்தி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இங்கே வந்தோம்னா இந்த சந்திரகுண்டம் வந்து லேடிஸ் மட்டும், அவங்க லேடிஸ் அவங்க போயிடுவாங்க. நம்மளாம் அப்படியே சுற்றி அப்படியே திரும்ப நந்தியை பார்த்துட்டு ரிட்டர்ன் அப்படியே வெளில வந்துட வேண்டியதான்.
இப்படி தான் போனோம். நமக்கு பின்னாடி பக்கம் தான் Adiyogi சிவன் இருக்கார். எல்லா இடத்துலையும் குடிக்க தண்ணி வச்சுருக்காங்க. பட் இன்னமும் வந்து வெள்ளையங்கிரி மலை வந்து மேகம் வந்து பனி அவ்வளோ வந்து பரவி இருக்குது. நல்லா குளு குளுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேயே வந்து தாங்க முடியல, ரொம்ப குளிருது.